சின்ன குட்டீஸ் சூப்பரான சீடாக பூத்துருக்காங்க பாருங்கள். 2-3 கொஸ்டின்ஸ் ரிகார்டிங் Rainlily வந்ததுக்கு விளக்கம் இதில் நான் கொடுத்துட்றேன். சீடாக செம்மையாக இருக்காங்களா? என்ன சேலுக்கு இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். அழகாக என் தங்கங்கள் வந்து பூ அப்படி காமிச்சிடுறோம். பேர் சொன்னோன்னா ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க Rainlily பேர் சொல்லி வாங்கிட்டு போய்ட்றாங்க. சீடா அவைலபிள் ஃபார் சேல். போன தடவை இது பண்ணப்போ சுடிராக்கு நிறைய அப்பா என்னடா அது உள்ள சுடிராக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே எடுத்துடலாம். வாவ், சூப்பராக வருது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பேபியோட செம்மையாக இருக்குதுல்ல. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஸ்ப்ரைட் அப்படிங்கிற வெரைட்டி தான். ஆரஞ்சு ஸ்ப்ரைட் எப்படி இருக்காங்க? ஆரஞ்சு ஸ்ப்ரைட். இப்போ நான் ஆரஞ்சு ஸ்ப்ரைட் சொல்லியிருக்கேன்னா அது சேலுக்கு கிடையாது. நான் சேலுக்கு இருக்குன்னா இப்போ சுடிராக்கு சேலுக்கு இருக்குது, சீடா சேலுக்கு இருக்குன்னு சொல்கிறேன்னா அது சேலுக்கு இருக்குன்னு அர்த்தம். சால்மன், பியூட்டிஃபுல் சால்மன், அவ்வளோ அழகு. இந்த பக்கம் இருக்குது, வேறு இருக்குது, செம்மையாக இருக்குது. வா சூரி இந்த வெரைட்டி பூத்துருந்துருக்கு, எடுக்காமல் விட்டுருந்துருக்கேன். வாவ் சால்மன், அப்பா என்ன அழகு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஹவாயன் இது நல்லா நிறைய பெட்டல்ஸ் வரும், 6 8 ஒற்றை இதுலேயே அவ்வளோ அழகாக வரும். இந்த செமி டபுளாக இதில் வந்திருக்குது. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஹவாயன். இதுவுமே சேலுக்கு இருக்குது. என்ன கேட்டாங்கன்னா உங்களுக்கு மட்டும் எப்படி சிஸ்டர் பூ பூக்குது மழையே இல்லாமல் அப்படின்னு சொல்லி. பியூட்டிஃபுல் ஃப்ளோரா லவ் பாருங்கள், வேறு லெவல் அழகி. அப்படியே பிங்க் ரக் ரோல்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதே மாதிரி இருக்குது பாருங்கள். என்ன ரீசன்னாக நான் சொல்லுவேன், பாட் எப்போவுமே Rainlilyக்கு கொஞ்சம் பெரிய பாட்டு வைங்க. ஏன்னா அதோட வேர்கள் போகிறதுக்கு நிறைய இடம் தேவைப்படுது. So pot at least 9x9 grow பேக்கில் வந்து ஒரு 5 பல்ப் அந்த மாதிரி வச்சிங்கன்னா வேர்கள் நிறைய போகும். வளர்கிறதுக்கான ஒரு வசதியான ஒரு இது அது கொடுத்தோன்னா கண்டிப்பாக அது வந்து என்ன பண்ணுன்னா நல்ல வசதியான அப்படின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நல்ல கொலு கொலுன்னு அது வளர்கிறதுக்கான ஊட்டச்சத்து எல்லாமே. ஊட்டச்சத்து இந்த சென்ஸ் எப்படின்னா மண் வளமும் ஒரு ஊட்டச்சத்து தான். க்ரோ பேக் இப்போ இது சொல்கிறோம், 9x9 grow பேக்கில் தான் வச்சுருக்கிறேன். சும்மா குட்டி கப்பில் வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ், நானும் ஆரம்பத்தில் குட்டி குட்டி கப்லலாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப இருக்காது. வேர் கீழே ஒழுங்காக போனால் தானேப்பா பேஸ்மெண்ட் நல்லா இருந்தால் தானேப்பா பில்டிங் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வேர்கள் நல்லா போகிறதுக்கான இடம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் தண்ணி, மழை இல்லாத காலங்களில் அதோட ஒரு ஈரப்பதம் ஹியூமிடிட்டி அதுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னா Rainlilyக்கு வெயிலும் நல்லா தேவை. மேலேருந்து நல்ல வெயிலும் கிடைக்கிது, நல்ல தண்ணியும் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுன்றப்போ கண்டிப்பாக அது வந்து நல்லாவே பூ வைக்கும். இது வந்து நான் முன்னாடியே 2-3 வீடியோவில் சொல்லியிருக்கேன். கேள்விகள் வந்ததுனால இது வந்து நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே வைக்கலாமா சிஸ்டர் Rainlilyன்னு கேட்டிருக்காங்க. இல்லைப்பா வைக்கக்கூடாது. இது எப்படி இருக்குது? ரோசி குரூ. ரோசி குரூ கூட 3 பூத்துருக்குது, 3 சேல் கொடுக்கலாம். பியூட்டிஃபுல் வெரைட்டி எப்படி இருக்குது பாருங்க பாருங்களேன். சீட் க்ரோன் அழகி ப்ரூன் பண்ணி விட்டேன், இப்போ பூத்துருக்காங்க. Sakura snow, beautiful sakuras. Minimos பாருங்கள், சீடு கொடுத்துருக்காங்க. நல்ல வயபிள் சீட்ஸ்ப்பா. ஆமாம், ஏய் அப்பா சீடு எப்படி தெரியுமா இருக்குது, ஒன்று ஒன்று அப்படியே பொத்து பொத்து பொத்துன்னு. ஏய் நல்லா நல்ல சூப்பரான சீட்ஸு, நல்ல சீட்ஸு. சனி மார்னிங் எப்படி இருக்காங்க? சனி மார்னிங் இவங்களுமே சூப்பராக இருக்காங்க.
சனி மார்னிங் சேலுக்கு தரலாம்ப்பா. அது மாதிரி மௌலின் ட்ரக் இதுவுமே ரொம்ப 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 சூப்பர். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுவுமே வந்து சேலுக்கு தரலாம். இங்கே இருந்ததெல்லாம் நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் உள்ளதெல்லாமே அப்லோட் பண்ணி நம்ம அனுப்பியாச்சு. ஓல்டு ஆர்டர்ஸ் எல்லாமே சூப்பராக கிளியர் பண்ணியாச்சு. அதனால் நியூ ஆர்டர்ஸ் வர வர கண்டிப்பாக நம்ம வந்து இதை கொடுத்துடலாம். மௌலின் ட்ரக் லெமன் குவாட்ஸ் வேணுன்றவங்களுமே லெமன் கார்ட்ஸ் இருக்குது, வாங்கிக்கலாம். நேற்றுக்கு வீடியோவில் இது பண்ண நம்மளோட ஃபெட் பிளாய் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. லேவ்லான், பியூட்டிஃபுல் லேவ்லான், பியூட்டிஃபுல் அழகி லேவ்லான் சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ச்சே, என்ன அழகு இல்லை அந்த கலரு. சம்டைம்ஸ் ரொம்ப ரெட்டிஷாக வருதுப்பா லேவ்லான் வந்து. லேவ்லான் சேலுக்கு இருக்கான்னு கேட்டால் எஸ் அவைலபிள். இது வந்து ஒயிட்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பியூட்டிஃபுல் வெரைட்டி, ஃபுல் மூன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்கார்லட் ஹராவும் அவைலபிள் இருக்குது. நல்ல சீடு தருவாங்க. Full red beautiful one. இதுக்கப்புறம் ஒரு மோஸ்ட் ரோஸ் வீடியோ வரும். அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது. இந்த எல்லோ நேற்று கொடுத்தோம் பார்த்திங்கன்னா சூப்பராக. இது வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஆமாம் இதுவுமே ஒரு 10 வருஷத்துக்கு மேலே என்கிட்ட இருக்குது. இதோட கிராஃப்டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், இங்கே தான் கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது ரூட் ஸ்டாக்கு. இந்த கிராஃப்ட் ரிங்கு எங்கே போச்சு என்னென்னு தெரில. இப்படி ரவுண்டாக இது மாதிரி இதோட சேர்ந்த நிறைய பிளான்ஸ் என்னோடது இப்படி தான் இருக்கும். எவ்வளோ திக்னஸ் பாருங்கள். 10 வருஷத்துக்கு மேலே இது என்கிட்ட இருக்குது. திக்னஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதிலேருந்து ஹார்ட் ப்ரூன் பண்ணதோடு அதை வச்சு தான் நம்ம கிராஃப்ட் பண்ணி இருந்ததெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்தது தங்கங்களா. இந்த எல்லோ தான் பார்த்துக்கோங்க. இன்னும் கூட யூடியூப்பில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட சேர்த்த கலெக்ஷன் தான் இவங்களும். கிராஃப்ட் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு, சீட் க்ரோன் மாதிரி ஆகிட்டு கொத்து கொத்தா பஞ்ச் பஞ்சாக பூப்பாங்களே. அங்கே பாருங்கள், இவங்க தான் எப்படி இருக்காங்க பாருங்கள். அப்படியே வர்ற வழியில் ஸ்டெப்ஸ்லேயே வச்சுட்டேன் இதை, ஏன்னா காலையில் பார்த்தே ஆகணும்னு இந்த அழகிய. அப்பாப்பாப்பாப்பாப்பா, கொத்து கொத்தா பூத்து தள்ளுங்கடா. வருஷா வருஷம் நீங்கள் எப்படி அழகை கூட்ட போகிறீங்கன்னு எனக்குன்னு தெரியல போங்க. அப்படி தான் இருக்க போகிறீங்க போங்க. என்ன அழகு. பூ இல்லாதப்ப இந்த பூனையும் பாலை குடிக்குமான்ற மாதிரி கம்முன்னு இருந்துச்சு. பூத்தோன்னே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து இவங்க விகரஸாக ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருப்பாங்க, சிங்கிள் பெட்டல். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதீத வளர்ச்சியில் வந்து வந்துட்டுருக்காங்க. இது நம்மளோட சயனோரா, சயனோரா டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் இன்னொரு இது பேர் தெரியல, சயனோரா பாருங்க, அப்பா ஒண்டர் பண்ணது. இது நம்மளோட நேமிங் செரமனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நம்ம தங்கம். நேம் சூஸ் பண்ணியாச்சு, ஆனால் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறேன். இது வந்து நான் செங்கப்படி கலர், செங்கப்படி கலர் பண்ணல, என் தங்கம் ஒருத்தவங்க இதுக்கு பேர் சொன்னாங்க, ஹையோரா சிஸ்டர் இதோட நேம் அப்படின்னு சொல்லிட்டு. ரியலி வார்ம் welcome. ஏன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாதது ஏதாவது நம்ம இது பண்ணும்போது அதை சொல்கிறாங்க அப்படின்னா நான் 100% வந்து அதை ஏற்றுக்குவேன். ஏன்னா எனக்கு தெரியும் நல்லா என்னை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறது என்னோடய தங்கங்கள். கண்டிப்பாக அதை கரெக்டான இதில் இது பண்ணுன்றதுக்காக. ஏன் சிஸ்டர் செங்கப்படி செங்கப்படின்றீங்க? நான் சொன்னேன் அது எனக்கு லோக்கல் புரிஞ்சுக்கிறதுக்காக, என்னோடதுக்காக, கவனத்துக்காக வந்து நான் அதை சொல்லுவேன் அப்படிம்பேன்.
சொன்னால் ஹையோரா அது பேர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். இவங்க எல்லாமே சேல் கொடுத்த தங்கங்களை நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சேல் முடிஞ்சு பேக் பண்ணி வச்சுருக்கோம். மண்டேலேயே அனுப்பணும் அதுக்காக. அடுத்து இவங்களும் தங்கங்களுக்கு பூ ரெஃபரன்ஸ்க்காக தான் இதை நம்ம அனுப்புகிறோமே ஒழிய, நீங்கள் வந்து கையில் பூ கிடைச்ச உடனே என்ன பண்ணிவிடுங்க, தயவுசெய்து இதை இங்கே பாருங்களேன், என்ன ஒரு ஒண்டர் பாருங்களேன். இந்த பக்கம் பார்த்தா இப்படி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். பூ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா? செம்மையாக இருக்குதுல்ல? வாவ், வேறு லெவல் பூ அழகாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பூவை கட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக பூ வாங்கினவங்க இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களோட கலர் ரெஃபரன்ஸ் ஐடென்டிஃபிகேஷனுக்காக அதை நான் தரேன். தயவுசெய்து இந்த பூவெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணிவிடுங்க. வா, அந்த சுவாசிக்கம் பாருங்களேன், என்ன பியூட்டியாக இருக்குன்னா. நான் நினச்சேன் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவாசிக்கம் நம்மக்கிட்ட இருக்க போல அப்படின்ட்டு. பட் இப்போ தான் தெரியுது. பாருங்கள், இவங்க வீடியோ எடுக்கிறதுல எவ்வளோ தூரம் நான் எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன்ட்டு. இதுதான் இதுலேயே வர்றது தான் இது போல். ஓ, ஏன்னா ஒரே காம்பில் அங்கே பாருங்கள், ஒரே காம்பில் இந்த பக்கம் இது, இந்த பக்கம் இது. ஐயோ, நான் கூட இது டிஃப்ரெண்ட் சுவாசிக்கம் இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், இது தனியாக பூத்துட்டு இருந்தப்போ. ஸோ ஸ்வீட் இல்லை, ஸோ ஸ்வீட். என்னோட தோங் ஜுக் ஜாய் வெளில வந்து பார்த்தேன், இலையெல்லாம் கட் பண்ணி பூவெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ண வகையில் பார்த்தா இதை வந்து வெளியில் கொட்டியிருக்காங்க. நேற்று பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு, சில நேரம் நம்ம இலை கட் பண்ணுறப்ப பூவும் கட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சூப்பராக இருக்குல்ல இது. நான் பொண்ணு கட் பண்ண முடியாது சொன்னேன், சிஸ்டர் ரோஸ் மாதிரி தலையில் வச்சுக்கலாம் போல, தலையில் வச்சுக்கோ அப்படின்னு. வேணாம் சிஸ்டர், இதுவே கசக்கிறதுன்றீங்க அப்படின்ச்சு. அப்புறமா என்னமோ அப்படின்னு நான் மற்றதில் கவனத்தை செலுத்தினேன். கீழே வெளில கொண்டாந்து போட்டிருக்கிறா. ஆனால் பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு. அம்மா முந்தா நேத்தாம்மா என்ன அப்படியே இருக்குது பாருங்கள், கீழே விழுந்தாலுமே. ச்சே.
இது ஃபுல்லாக பாருங்கள், நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது மழை காலமே வந்து அது பண்ணுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ப்ரூன் பண்ணி போட்டாச்சு. டேபிள் ரோசஸ் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ வரும் பாருங்கள்.
டேபிள் ரோஸ் தோட்டம் வந்தாச்சு தங்கங்களா. ஓகே, அப்பா என்ன அழகு பாருங்கள், வேற லெவல் பியூட்டி, வேற லெவல் பியூட்டி. வாவ், இதை பற்றின ஃபுல் வீடியோ வரும். ஆஃபரில் வந்து சூப்பர் சூப்பர் டூப்பர் ஆஃபர் வந்து இது பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், சிண்ட்ரலாலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே செமையாக இருக்கானுங்க, செமையாக இருக்கானுங்க. அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கானுங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து சிங்கிள், இது டபுளாக வருதுன்னா இதெல்லாம் ஒரே கலர் தான், தனித்தனி கலர்லாம் கிடையாதுப்பா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான ஆஃபர். ஓகே, thank you. அது ஒன் டே ஆஃபர் தான் போட போகிறேன் நான். Happy gardening.